ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா துளசி டீ தான் வைக்க போகிறேன். துளசி டீக்கு வந்து ஒரு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். அடுப்பில் இருக்குது, அடுப்பு பற்ற வச்சுட்டேன். இப்போ வாங்க துளசியை பறிச்சுட்டு வந்துடலாம். துளசி பறிச்சுக்கலாம். எல்லா செடியும் காஞ்சி போச்சு. எதை இருக்கிறத வச்சு பறிச்சுக்கலாம். துளசி உடம்புக்கு ரொம்ப நல்லது. மழை காலத்தில் இந்த மாதிரி நீங்கள் டீ வச்சு குழந்தைகளுக்கு கொடுத்தாலும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் நாட்டு சர்க்கரையை போட்டு கொடுங்க. பாருங்க, ஒரு கைப்பிடி தான் பிடிங்கிருக்கேன், 2 பேத்துக்கு போதும். எல்லா செடியும் வாடி வதங்கி போச்சு. தினமும் தண்ணி ஊற்றினாலும் மழை இல்லாதனால பூரா வெயிலுக்கு பூரா வாடி வதங்கி போச்சு. அலசியாச்சு, போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி எடுத்து தட்டி போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு இஞ்சி போட்டுக்கலாம், இதுவே அதிகம்தான். கொஞ்சம் இஞ்சி எடுத்து தட்டிக்கலாம். போட்டுக்கலாம். இப்போ நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். நான் எப்பயுமே டீ வச்சாலும் சரி எது வச்சாலும் அதுலேயே நான் சர்க்கரையை போட்டுருவேன். எனக்கு அப்படி போட்டால் தான் பிடிக்கும். இது இனிப்பு அவ்வளோக்கா இருக்காது, அதனால் 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு லெமன் அரை சைஸ்க்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை ஒரு பாத்திரத்தில் புழிஞ்சு விட்டுக்கலாம். லெமனை புழிஞ்சிக்கலாம். இது வந்து குழந்தைகளும் நல்லா விரும்பி குடிப்பாங்க. சளி பிடிச்சி மாத்திரை மருந்து சாப்பிட்றதுக்கு இந்த டீயை ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணோம்னா நமக்கு தலைவலி, சளி, தொண்டை கரகரப்பு எல்லாமே சரியாக போகும். நாங்கள் எப்பயுமே ரெகுலராக தான் குடிப்போம். நீங்கள் வாரத்துக்கு 2 முறையாவது இந்த மாதிரி துளசி டீ வச்சு குடிச்சு பாருங்கள். எந்த டீ வச்சாலும் லெமன் புழிஞ்சாதான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். லெமன் புழிஞ்சுக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வாங்க வடிகட்டிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
துளசி டீ ரெடி. இந்த மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வச்சு இது மாதிரி குடிச்சு பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும், விரும்பி குடிப்பீங்க. அவ்வளோதான். ஒரு ஆற்று ஆற்றிட்டு குடிச்சுக்க தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி டீ வச்சு குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.